மேச ராசி கேது. மேச ராசியில கேது எப்படி இருப்பாரு? மேச ராசிக்கு அவர் ராசிக்கு மேச ராசிக்கு 2ஆம் இடம் நீச்ச வீடு. அப்ப கேது நீச்சத்துல இருந்தா என்ன பண்ணுவாரு? கொடுக்க மாட்டார். என்ன கொடுக்க, என்ன லக்கணம், என்ன லக்கணம், 3, 6, 8, 12 யார் இருக்கிறா, உச்சம் ஆட்சி நீச்சம் யாரு, எந்த சாருங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் அது யாருடைய வீடு? செல்வத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வீடு, பொருளுக்கு அதிபதியான மகாலட்சுமி வீடு. அப்போ மகாலட்சுமி வீட்டில் நீச்சம் பெற்றிருக்காருன்னா அந்த இடத்துல அந்த பாவகத்தை நீச்சம் பெற்ற பாவகத்தன்மையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு என்ன செய்வார்? நற்பலனை கொடுக்கறத விட கெடுபலனை குறைப்பார். இதுதான் கேது என்ன பண்ணுவாரு? நற்பலனை கூட்டி கொடுப்பாரு. ஆனா ராகு என்ன பண்ணுவாரு? நற்பலனை குறைச்சு கொடுப்பார். நற்பலனை குறைச்சு கொடுக்கக்கூடிய, ஏன்னா அவர் வந்து தவசி, அவர் வந்து குண்டலினி சக்தி, அவர் வந்து போகத்துக்கு அடிமை ஆகாதவர். அதனால மேச ராசிக்கு கேது மேக்சிமம் ஒரு லிமிட்டடா வேலை செய்யும். உங்க ராசி உங்களுக்கு மேச ராசின்னு தெரியுது. அடுத்து வந்து உங்க லக்னம் என்ன லக்னம், ராகு எங்கே இருக்கிறான்னு பாருங்க. சாரி கேது, இப்போ கேது தான் 12 ராசிக்கு நம்ம பார்க்குறோம். அப்போ கேது முதல் வீடுக்கு மேச ராசிக்கு கேது 2ல நீச்சம் பெற்றிருக்காரு. அப்போ கேது நீச்சம் பெற்றிருக்கும் போது அப்போ ராகு வந்து உங்க ராசிக்கு 8ல உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ உச்சம் பெற்றும்போது கெட்டவன் கெட்டில் கெட்டு ராஜயோகம்னு சொல்லுவான். ஆனால் உங்களுக்கு நடக்கிறதோ கேது, கேது திசையில கேது புத்தியோ, கேது திசையில சனி புத்தியோ, கேது திசையில சந்திர புத்தி, அப்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் பாதகம் அல்ல. இதுதான் கேது உங்க ரிஷப ராசியில. அதே சமயத்துல நல்லதை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக கோவில் வழிபாடு, தீர்த்த வழிபாடு, தல யாத்திரை வழிபாடு, பஞ்சபூதங்கள் வழிபாடு. பஞ்சபூதம்னாலே முடிஞ்சு போச்சு. எல்லா வழிபாட்டுக்கும் எந்த தடை இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துட்டே போவார். எந்த தடை இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். அதில் மாற்று கருத்து அல்ல. அதே சமயத்தில் கெட்ட நேரம் வந்து கெட்ட காலம் ஆரம்பித்தால் ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி, எட்டரை சனி, ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது விரைய சனியோ கண்டக சனியோ அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும் பொழுது கேது திசை சந்திர புத்தி வந்தால், சந்திர திசையில் கேது புத்தி வந்தால் மிக மிக கவனம்.
எங்கேயும் போக முடியாது. என்ன சாப்பிடணும்னு தெரியாது, நான் என்ன நிலையில இருக்கோம்னு தெரியாது. நீங்கள் தலைகீழ நில்லுங்க, எந்த டாக்டர்கிட்ட போங்க, எந்த பெரிய எந்த வெளிநாட்டில் 50 56 தேசத்தில் படித்த டாக்டர்கிட்ட போனாலும் ஜெயிக்க முடியாது. கேதுவை ஜெயிக்க முடியுமா? நமக்கு அந்த ஆற்றல் உண்டா? அந்த சக்தி உண்டா? எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட கோள் கேது பகவான். மிக கவனமாக இருந்து கேது பகவான் வந்தாலே ராகுக்கு எப்படி துர்க்கை சொன்னோம் அதே மாதிரி முழுக்க முழுக்க விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க.